வாயுக்களின் வழியே மின்னிறக்கம். அறிமுகம். ஒரு குழாயினுள் இருக்கும் வாயு இழை இல்லாமல் எப்படி ஒளிரும் என்று நீங்கள் எப்போதாவது சிந்தித்திருக்கிறீர்களா? வாயுக்களின் வழியே மின்னிறக்கம் என்ற கண்கவர் செயல்முறையை புரிந்து கொள்வோம். பொதுவாக வாயுக்கள் மின்சாரத்தை கடத்துவதில்லை. ஏன்? ஏனென்றால் அவற்றில் கட்டுரா எலக்ட்ரான்கள் இல்லை. அணுக்கள் மின் நடுநிலையானவை. எனவே எந்த மின்னோட்டமும் பாயவில்லை. ஆனால் வாயுவை மின்னூட்டம் பெறப்பட்ட துகள்களாக உடைக்க நாம் உதவினால் என்ன ஆகும்? வாயுக்கள் ஏன் சாதாரணமாக மின்சாரத்தை கடத்துவதில்லை? சாதாரண வளிமண்டல அழுத்தத்தில் வாயுக்கள் மின்சாரத்தை கடத்துவதில்லை. ஏனென்றால் வாயு அணுக்கள், வாயு மூலக்கூறுகள் மின் நடுநிலையானவை மற்றும் கட்டுரா எலக்ட்ரான்களை பெற்றிருக்கவில்லை. வாயுக்கள் எப்பொழுது மின்சாரத்தை கடத்த முடியும்? நாம் குழாயில் உள்ள அழுத்தத்தை குறைப்பது மற்றும் உயர் மின்னழுத்தத்தை பயன்படுத்துவதன் மூலம் வாயு மூலக்கூறுகள் நேர்க்குறி அயனியாகவும் எலக்ட்ரான்களாகவும் பிரிகின்றன. இந்த மின்னூட்ட துகள்கள் வாயு வழியாக மின்சாரத்தை கடத்த உதவுகின்றன. வாயுக்களின் வழியே மின்னிறக்கம் என்றால் என்ன? சாதாரண அழுத்தத்தில் வாயுக்களில் கட்டுரா எலக்ட்ரான்கள் இல்லாததால் அவை மின்சாரத்தை கடத்துவதில்லை. ஆனால் சிறப்பு நிலைமைகளான குறைந்த அழுத்தம் மற்றும் உயர் மின்னழுத்தம் இவற்றின் உதவியுடன் வாயுக்கள் மின்சாரத்தை கடத்தும் வகையில் மாற்றலாம். சிறப்பு நிலைமைகளான குறைந்த அழுத்தம் மற்றும் உயர் மின்னழுத்தம் இவற்றின் உதவியுடன் வாயுக்கள் மின்சாரத்தை கடத்தும் வகையில் மாற்றலாம். மின்னிறக்க குழாய். ஒரு கண்ணாடி குழாய் ஏறத்தாழ 50 சென்டிமீட்டர் நீளம் மற்றும் 4 சென்டிமீட்டர் அகலம் கொண்டது. இதை ஒரு வாயுவால் நிரப்பப்பட்டுள்ளது.
ஒரு வெற்றிடமாக்கும் கருவி மற்றும் குறை அழுத்தமானியும் இந்த குழாயுடன் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த குழாயில் இரண்டு உலோகத் தகடுகள் உள்ளன. ஒன்று எதிர்மின்வாய், இது எதிர்க்குறி முனையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது நேர்மின்வாய், நேர்க்குறி முனையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. உயர் மின்னழுத்தம் ஏறத்தாழ 50 கிலோ வோல்ட் ஒரு தூண்டல் சுருளை பயன்படுத்தி கொடுக்கப்படுகிறது. வெவ்வேறு அழுத்தங்களில் காட்சிப்பதிவு. வாயு அழுத்தம் காட்சிப்பதிவு. குழாயில் ஏறத்தாழ 110 மில்லிமீட்டர் ஆஃப் மெர்க்குரி அழுத்தம் இருக்கும் பொழுது எந்தவித மின்னிறக்கமும் நிகழ்வது இல்லை. குழாயில் அழுத்தம் ஏறத்தாழ 100 mm மெர்க்குரி இருக்கும் பொழுது குழாயில் மின்னிறக்கம் தொடங்குகிறது. இது சீரற்ற ஒளி கீற்றுகளாகவும் படபடவென்ற ஒளியும் குழாயில் உருவாகின்றன. குழாயில் வாயு அழுத்தம் ஏறத்தாழ 10 mm மெர்க்குரி இருக்கும்போது நேர்மின்வாயிலிருந்து எதிர் மின்வாய்க்கு ஒரு ஒளிரும் தம்பம் உருவாகிறது. இதற்கு பெயர் நேர்மின் தம்பம் ஆகும். குழாயில் வாயுவின் அழுத்தம் ஏறத்தாழ 0.01 mm மெர்க்குரி இருக்கும் பொழுது நேர் மின் தம்பம் மறைந்து விடுகிறது. குரூக்கின் இருண்ட பகுதி உருவாகிறது. குழாய் பச்சை நிறத்தில் ஒளிர்கிறது. கேத்தோடு கதிர்கள் வெளியேற்றப்படுகின்றன. இந்த கேத்தோடு கதிர்கள் பின்பு எலக்ட்ரான் கற்றை என்று கண்டுபிடிக்கப்பட்டது. கேத்தோடு கதிர்கள் கேத்தோடில் இருந்து வரும் கதிர்கள். பண்புகள். கேத்தோடு கதிர்கள் மிக வேகமாக நகரும். கிட்டத்தட்ட 10⁷ மீட்டர் பர் வினாடி இதன் வேகமாகும். கேத்தோடு கதிர்கள் அதிவேகத்தில் நேராக பயணிக்கும். ஏறத்தாழ 10⁷ மீட்டர் பர் வினாடி என்பது இதன் வேகம். கேத்தோடு கதிர்கள் எதிர்க்குறி மின்னூட்டத்தை கொண்டுள்ளன. புலங்களில் இவற்றின் விலகல் மூலம் இது உறுதியாகிறது. கேத்தோடு கதிர்கள் எதிர்க்குறி மின்னூட்டம் செய்யப்பட்டது. மின் மற்றும் காந்த புலங்களால் இதன் திசை திருப்பப்படுகிறது. கேத்தோடு கதிர்கள் பொருட்களை வெப்பப்படுத்துகின்றன, ஒளிர்தற் தன்மையை உருவாக்குகின்றன, மேலும் புகைப்படத் தகடுகளை பாதிக்கின்றன. கேத்தோடு கதிர்கள் வெப்பம் ஒளிர்தலை உருவாக்குகிறது, புகைப்படத் தகடுகளை பாதிக்கிறது.
கேதோட் கதிர்கள் கடந்து செல்லும் வாயுவை அயனியாக்கம் செய்கின்றன. வாயுவை அயனியாக்கும். கேதோட் கதிர்கள் ஒரு கன உலோக இலக்கை தாக்கும் பொழுது அவை எக்ஸ் கதிர்களை உருவாக்குகின்றன. கன உலோகங்களை தாக்கும் பொழுது எக்ஸ் கதிர்களை கேதோட் கதிர்கள் உருவாக்குகின்றன. கேதோட் கதிர்கள் நகரும் வேகம் கிட்டத்தட்ட 10⁷ மீட்டர் பர் வினாடி. கேதோட் கதிர்களின் வேகம் ஏறத்தாழ ஒளி வேகத்தில் 1/10 மடங்கு இருக்கும். மீண்டும் பார்ப்போம். எனவே வாயுக்களின் வழியே மின்னிறக்கம் ஏற்படுவது வெறும் ஒளியை மட்டும் கொடுக்கும் ஒரு நிகழ்வல்ல. இது அணு இயற்பியலில் எலக்ட்ரான்களை கண்டறியவும் இன்னும் பலவற்றை கண்டறியவும் நமக்கு உதவுகிறது. இயற்பியலில் கண்ணுக்குத் தெரியாத அதிசயங்களால் நிறைந்துள்ளது. ஆராய்ந்து கொண்டே இருங்கள்.